எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். கண்டினியூஸாக ஒரு 2 டேஸாக வந்து என்னால் லாங் வீடியோ போஸ்ட் பண்ண முடியலை. ஏன்னா வந்து எனக்கும் சரி பையனுக்கும் வந்து உடம்பு சரியில்லை. அதனால தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இனி வந்து regular ஆக வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து நானும் சாப்பிட்டேன், பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு நெய் சாப்பாடு தான் ஊட்டினேன். ஊட்டிட்டு அவனும் வந்து தூங்கிட்டான். காலைல நான் வந்து சாப்பிடும்போது பொம்மை எல்லாத்தையுமே வந்து ஹாலில் பரப்பி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தான். டிஷ்யூஸும் வந்து கீழே வச்சது அது எப்படி தான் அவனுக்கு வந்து கைக்கு கிடச்சிச்சின்னே தெரியல. ஃபுல்லாக பிச்சு போட்டு விளையாண்டுருந்தான். அவன் தூங்குற வரைக்கும் விளையாண்டுன்னு சொல்லி விட்டுட்டேன். அவன் தூங்கினதுக்கப்புறம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வீட்டை வந்து பெருக்கி விட்டா. பார்த்திங்கன்னா ரொம்ப குப்பையாக இருந்துச்சு. எல்லா பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டதுனால குப்பையாக இருந்துச்சு. கூட்டி விட்டுட்டு பாத்திரம் வந்து வாஷ் பண்ண வச்சேன். நைட்டும் வந்து வாஷ் பண்ணலை, காலையில் செஞ்சதும் வந்து வாஷ் பண்ணலை. அதனால் வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டேன். காலேஜெலாம் படிக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வந்து தலை குளிப்பேன். அப்போ பார்த்திங்கன்னா குளித்தேன் அப்படின்னா ஒரு 2 டேஸ் வந்து எண்ணெயே தொட மாட்டேன். எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் திட்டிக்கிட்டே எண்ணெய் தடவி விடுவாங்க. இப்போல்லாம் வந்து தலை குளித்தேன் அப்படின்னா அடுத்த நாளே வந்து தேங்காய் எண்ணெயை தடவிடுறது. ஏன்னா வந்து முடியறதில்ல, இந்த வெயிலுக்கு வந்து இது எண்ணெய் வைக்காமல் இருக்க முடியறதில்ல. அதனால் வந்து அடுத்த நாளே எண்ணெய் வச்சிட்றது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, நீ இன்றைக்கி துவைச்சி போட்டு நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃப்ரீயாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பிட்டு வந்து இது எல்லா துணியுமே வந்து துவைச்சி போட்டேன். பையனை வந்து கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு எனக்கு வந்து செம்ம பசி 12:30க்கே. எங்கள் வீட்டுக்காரர் வரைக்கும் வெயிட் பண்ண முடியல. அதனால் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தேன். அதனால் வந்து சாப்பிட்டு பையனையும் வந்து மறுபடியும் தூங்க வச்சுட்டேன். ஒரு 4 மணிக்கு என்னமோ அவனை தூங்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பிசைஞ்சு வச்சுட்டு எனக்கு மட்டும் வந்து பிளாக் காஃபி வச்சுக்கிட்டேன். காஃபி குடித்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாமிக்கு தீபம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபம் போடுறதுக்கு போகும்போது கரெக்டாக என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனையும் கூப்பிட்டு அவனுக்கு வந்து மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டுட்டு 2 பேருமே சேர்ந்து தான் தீபம் போட்டோம்.
பக்கத்து ஊரில் வந்து திருவிழா, அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். ஆஃபீஸ் முடித்து வந்ததுக்கப்புறம் வந்து போகலாம் அப்படின்னாங்க. அதனாலேயே வந்து ஒரு 6:30 மணிக்கே வந்து குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கருப்பு கொண்டக்கடலை வந்து 2 டேஸ்க்கு முன்னாடி ஊற வச்சிருந்தேன். அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். பையன் வந்து இப்போ தான் வந்து கொண்டக்கடலை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறான். அவனுக்காக தான் ஊற வச்சேன். இந்த ஈவினிங் டைம் வந்து வேக வைக்கலான்னு தான் ஊற வச்சேன். அவன் வந்து தூங்கிடுறான். அதனால் வந்து அவனுக்கு வந்து இப்போ வேக வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சு கொஞ்சம் வந்து அவனுக்கு தட்டத்தில் போட்டு கொடுத்தேன். அவன் வந்து சாப்பிட்டு இருந்தான். நான் கொஞ்சம் இருக்கிறதுல வந்து கிரேவி வச்சேன். எப்பயும் வைக்கிறது இல்லாமல் கொஞ்சம் வந்து பார்த்து நானாக வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து உரப்பாக இருந்துச்சு. அதனால் வந்து தேங்காய் பாலை வந்து ஊற்றி எப்படியோ மேட்ச் பண்ணிட்டேன். பையன் வந்து கீழே அந்த கொண்டக்கடலையை சாப்பிடாம நான் என்ன பண்ணுறேனோ அதையே பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ தான் தேங்காய் பால் ஊற்றுனதுனால வந்து இன்னும் சுண்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்குள்ளே வந்து நம்ம சப்பாத்தி பாதியாவது போட்டு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு வந்து உருண்டை பிடிச்சிட்டு இருந்தேன். நான் வந்து கீழே உட்காந்து உருண்டை பிடிச்சேன் அப்படின்னா இந்நேரத்துக்கு வந்து நான் பிடிச்சி முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே நின்று தான் எல்லா வேலையுமே செஞ்சிட்ருந்தேன். நான் கிச்சனில் இருந்தேன் அப்படின்னா அவன் கீழேயே உட்காந்து விளையாண்டுருப்பான். அதனால் வந்து மோஸ்ட்டாக வந்து குக்கிங் ஒர்க் பண்ணும்போது கிச்சன்லேயே தான் நிற்பேன். ஏதோ அரியர் இருக்குது அப்படின்னா ஹாலுக்கெல்லாம் போகிறதில்ல. கிரேவி எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் தான் வந்து சப்பாத்தி சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பக்கம் வந்து அடுப்பு எரியவே இல்லை, சுத்தமாக எரியவே இல்லை. அதனால் வந்து இன்னொரு சைடு வந்து தான் சுட்டுக்கிட்டு இருந்தேன். கிரேவி ரெடியாகிறதுக்குள்ளேயே அழுத்தி வச்சுட்டேன். அதுக்கு அப்போ தான் வந்து சப்பாத்தி டக்கு டக்குன்னு போட்டு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தியெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஒரு 8:30க்கு மேலே தான் வரேன்னாங்க. 8 மணிக்கே நான் எல்லா ஒர்க்குமே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து ரெடி ஆகிட்டு பையனையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போயும் எங்கள் வீட்டுக்காரங்க வர்ற மாதிரி தெரியலை. அதனால் வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து 2 சப்பாத்தி போடும்போது கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டார். பையனும் வந்து சப்பாத்தி கேட்டான். அவனுக்கும் வந்து ஒரு சப்பாத்தி போட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரங்க நான் 2 பேருமே வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு பையனுக்கு பால் தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டோம். சாப்பிட்ட உடனே கிளம்புற மாதிரி தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பிட்டு டக்குன்னு கிளம்பிட்டோம். ஒரு 9 மணிக்கு தான் வீட்டில் இருந்தே போனோம். அங்கே போய் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க, கூட்டமே இருக்காது, என்ன இவ்வளோ லேட்டாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அப்போ தான் அங்கே செம க்ரௌடாக இருந்துச்சு. முத்து பல்லாக்கு வந்து அதுக்கு ஒரு 12 மணிக்கு மேலே தான் இழுப்பாங்களாமா. அதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து கோயிலுக்கெல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு கும்மியாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு கடை வீதிக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா நிறையா ராட்டாந்தூரியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதில் வந்து இதுதான் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விளையாடுவோன்னு தான் வந்து லைனில் நின்றுட்டு இருந்தேன். அது சுற்றுறதை பார்த்துட்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லைன்லேருந்து வெளியே வந்துட்டேன். பையனை வந்து ஏதாவது ஒரு விளையாட்டு வந்து விளையாட வைப்போன்னு சொல்லிட்டு ட்ரெயினில் வந்து உட்கார வச்சுருந்தேன். அவன் ரொம்ப பயந்துட்டான். அதனால் வந்து வெளியே வந்துட்டோம்.
கடை வீதிக்குள்ளே போயிட்டு அங்கே போய்
பையனுக்கு தேவையான கண்ணாடி, வளையல் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு 1 மணிக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். செம்ம க்ரௌடாக இருந்துச்சு அப்போ கூட. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கட்டும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.